ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை இன்று ஒரு பெண்ணிடம் உனக்காக சண்டையிட்டார். எனக்காக என்ன சண்டையிட்டார்? அதுவும் ஒரு பெண்ணிடம் என்ன சண்டையிட்டார் என்று கேட்கின்றாயா? சொல்கின்றேன். அவர் வேறு யாரிடமும் சண்டை போடவில்லை, அவருடைய நெருங்கிய தோழியிடம்தான். அவர் இன்று உன்னை பற்றி ஏதாவது தவறாக கூறியிருக்கின்றார். அதை தாங்கிக் கொள்ள முடியாமல், பொறுத்து கொள்ள முடியாமல் உன்னுடைய துணை அவரிடம் சண்டை போட்டுள்ளார். என்னுடைய துணையை பற்றி உனக்கு என்ன தெரியும் என்று கேட்டுள்ளார். அந்த அளவிற்கு உன்னுடைய துணை மனமும் குணமும் இப்பொழுது மாறி இருக்கின்றது. இதற்கு முன்பு உன் மீது பாசம் இல்லாமல் இருந்த உன்னுடைய துணைக்கு இப்பொழுது அதிக அளவிற்கு உன் மீது பாசம் வந்துள்ளது. அவருக்கு எப்பொழுதும் மனதளவில் பாசம் இருக்க செய்யும். ஆனால் அதை இன்று வரை வெளியில் காட்டியதில்லை. ஆனால் இன்று உனக்கு ஆதரவாக பேசி அதையும் வெளியில் காட்டியுள்ளார். உன் மீது அவர் எந்த அளவிற்கு காதல் வைத்திருக்கின்றார் என்பதை இன்று வெளிப்படையாக நான் உணர்ந்தேன். அவருக்கு உன் மீது காதல் இல்லை, அன்பு இல்லை, அக்கறை இல்லை என்று நீ பல தடவை என்னிடம் வேண்டியுள்ளாய். எப்படியாவது என்னுடைய கணவரை மாற்றி கொடுங்கள் அப்பா, எப்படியாவது திருத்தி கொடுங்கள் அப்பா என்று நீ என்னிடம் வேண்டினாய் அல்லவா? ஆனால் மாற வேண்டியதும் திருந்த வேண்டியதும் அவர் அல்ல தங்கமே, நீதான். எப்பொழுதும் அவர் வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்று நீ எண்ணுகின்றாய். சிலரால் அவ்வாறு இருக்க முடியாது. அன்பு அதிக அளவில் இருந்தால் கூட அதை அவர்களுக்கு வெளிப்படுத்த தெரியாது. வெளிப்படுத்துவதில் மட்டுமே அன்பு இருக்கிறது என்று நீ நினைக்கின்றாய். மனதளவில் அன்பு இருந்தால் போதும் என்று அவர் நினைக்கின்றார். உனக்கும் அவருக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒருவர் மீது ஒருவர் உண்மையான அன்பை வைத்துள்ளீர்கள். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதை இன்று நான் கண்கூடாகவே பார்த்துள்ளேன். உன்னுடைய துணைக்கு உன் மீது அதிக அளவிற்கு அன்பு இருக்கின்றது. இதைவிட அவரால் எப்படி வெளிப்படுத்த முடியும்? அந்த பெண்ணிடம் சண்டையிடும் பொழுதும் என் துணை பற்றி உனக்கு ஒன்றும் தெரியாது, அவர் எவ்வளவு உயர்ந்தவர் என்பதும் உனக்கு தெரியாது, இனிமேல் அவரை பற்றி தவறாக பேசுகிற வேலை வைத்து கொள்ள வேண்டாம் என்று எச்சரித்துள்ளார். இந்த அளவிற்கு உன் துணையின் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்திய எனக்கு நீ நன்றி சொல்லப் போகின்றாய். இந்த விஷயம் எல்லாம் அவரே அவர் வாயால் உன்னிடம் கூறப் போகின்றார். அப்பொழுது நீ சந்தோஷத்திற்கு உச்சிக்கு செல்ல போகின்றாய். உன்னுடைய மகிழ்ச்சி அதை காணத்தான் உன்னுடைய துணை இத்தனை நாட்களாக பொறுமையாக இருந்தார். இனி உங்கள் இருவரிடையிலும் சண்டை ஏற்படாது, குழப்பம் ஏற்படாது. நிம்மதியாக இருக்கவும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.